உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ரேஷன் அரிசியில் அல்வா செய்கிறது. இது ரொம்ப சுலபமான ஒரு முறை. இது வந்து நம்ம செய்கிறதுக்கு வந்து ரேஷன் அரிசி தான் பயன்படுத்த போகிறோம். ரேஷன் அரிசியில் பால் எடுத்து செய்ய போகிறோம். நம்ம அரைச்சி பால் எடுத்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ரேஷன் அரிசியை ஊற வைக்கணும். ஒரு 2-3 மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சு பால் எடுத்து அதன் பிறகு நம்ம செய்ய போகிறோம். இது வந்து ரேஷன் அரிசியில் வந்து பைனாப்பிள் அல்வா செய்ய போகிறோம். வாங்க இது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு டம்ளர் ரேஷன் அரிசி அதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஊற வைக்கணும். ஊற வச்சு நம்ம இதை அரைக்க போகிறோம். நம்ம அதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சு அரைச்சி ஒரு 12 மணி நேரம் நம்ம அந்த மாவை புளிக்க வச்சு அதில் பால் எடுக்கணும். நம்ம அதை இப்போ ஊற வச்சிடலாம். தேவையான பொருட்கள்: முந்திரி, ஆரஞ்சு கலர், ஏலக்காய் தூள், இந்த அளவு உப்பு, ஒரு கப்பு எண்ணெய், கொஞ்சம் நெய். எந்த கப்பால் அரிசி எடுத்துக்கிட்டோமோ அந்த கப்பால் 2 கப்பு சீனி, ஒரு 2 சொட்டு பைனாப்பிள் எசன்ஸு. ஊற வச்ச அரிசியை அரைச்சி கோதுமையில் பால் எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இதை இப்போ நம்ம இந்த தண்ணியை தேவையில்லாத தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு கீழே இருக்கிற அந்த பாலை மட்டும் பயன்படுத்த போகிறோம். இப்படி இந்த தெளிஞ்ச தண்ணியை நாம் எடுத்து கீழே ஊற்றிடலாம். இதில் உள்ள பாலை மட்டும்தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். கோதுமையில் எப்படி பால் எடுக்கிறோமோ அல்வாவுக்கு அது மாதிரி எடுத்துடணும். பாருங்க, தண்ணி எப்படி தெளிவாக இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் நம்ம கீழே எடுத்து ஊற்றிடலாம். தண்ணியெல்லாம் வடிகட்டின பிறகு நமக்கு இந்த அளவுக்கு அரிசி பால் கிடச்சிருக்கு. இதை வச்சு நம்ம அல்வா பால் செய்ய போகிறோம். உள்ள பாத்திரத்தை வச்சு ஒரு 2 ஸ்பூனு நெய்யை விட்டுக்கணும். நெய்யை உருவின பிறகு அதில் நம்ம வச்சுருக்க முந்திரி பருப்பை பொரிச்சு எடுக்கணும். பொன்னிறமாக முந்திரி பருப்பை பொரிச்சு எடுக்கணும். முந்திரியை நம்ம இது மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். வேறு ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம அந்த ரேஷன் அரிசியில் எடுத்து வச்சுருக்க பாலை ஊற்றிக்கலாம். இதை இப்படியே நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
அரிசி பால் இந்த பதத்துக்கு வந்துட்டு நம்ம விடாமல் இதை கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ நம்ம இதில் சீனியை கலந்துக்கலாம். சீனியை கலந்துக்கிட்டு நல்லா கிண்டி விடணும். இப்போ இந்த மாவு மறுபடியும் இலக ஆரம்பிச்சிரும். சீனியை கொட்டின வேகத்துக்கு நல்லா கைவிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். எங்கேயும் கட்டியாகாமல் நல்லா கிண்டணும். நல்லா பபிள்ஸு அதுமாரி எதுவும் கட்டி பிடிச்சது அதுமாரி எதுவும் இல்லாமல் நம்ம கிண்டி விடணும். மாவு கட்டி பிடிக்காமல் கிண்டி விடணும். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம எண்ணெயை ஊற்றலாம். இப்போ இப்படி பிடிக்காமல் கிண்டணும். அப்படியே இந்த மாவு எண்ணெயை குடித்து மறுபடியும் எண்ணெயை வெளியில் அனுப்பும். அது வரலையும் நம்ம நல்லா கையை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், எவ்வளோ அழகாக வெள்ளையாக வெண்ணெய் மாதிரி வந்துகிட்டு இருக்கு. அதாவது நெய் இல்லைன்ற பிரச்சனை இல்லாமல் எண்ணெயிலேயே கூட கிண்டலாம். நெய் கம்மியாக இருக்கும் பொழுது இந்த நெய்யும் எண்ணெயும் ஒன்றா சேர்த்துக்கிட்டா நெய் வாசனை வந்துடும். இப்போ நானும் அதைத்தான் பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெயை மாவு குடிக்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் மறைய ஆரம்பிச்சிட்டு திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் எண்ணெயை விடும். அது வரலையும் நல்லா அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
இந்த எல்லா எண்ணெயும் மாவு குடிச்சிருக்கு. திருப்பி இதை அப்படியே வெளியில் வரும். மறுபடியும் நம்ம எண்ணெயை ஊற்றலாம். இந்த நேரத்தில் நம்ம இந்த கலரை இதில் ஆட் பண்ணலாம். அடுத்தது ஏலக்காய் பொடி, அதையும் நம்ம அதில் கலந்துக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம பைனாப்பிள் எசன்ஸு ஒரு 2 சொட்டு ஊற்றுறோம். ஏன்னா இது ரேஷன் அரிசி வாசனை வாசனை வரும். அந்த ரேஷன் அரிசி வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்காக ரெண்டே ரெண்டு சொட்டு பைனாப்பிள் எசன்ஸ் ஊற்றுறோம். இப்போ நல்லா கிண்டி விடணும். அல்வா நல்ல பதத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டு எண்ணெய்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிட்டு அல்வா ரெடி ஆகிட்டு நம்ம இந்த நேரத்தில் இந்த மாதிரி பக்குவத்தில் வந்துட்டு அல்வா இந்த நேரத்தில் நம்ம அந்த வறுத்து வச்சுருக்க முந்திரியை இதில் கொட்டிக்கலாம். அல்வா ரெடி ஆகிட்டு இதுக்கு முன்னாடியே நம்ம இதில் உப்பு சேர்க்கணும்னு சொல்லியிருந்தோம்ல, இந்த அளவுக்கு உப்பு சேர்க்கணும். இது வந்து இனிப்பு அதிகமாக ஆக்கி காட்டும். அதை நான் முன்னாடியே சேர்த்துட்டேன், அதை காட்ட முடியல, அதனால தான் இப்போ காட்டுறேன். அல்வா ரெடி ஆகிட்டு நம்ம இப்போ இதை இறக்கிடலாம். தட்டில் இந்த மாதிரி நம்ம நெய்யை எல்லா இடத்துலையும் தடவிட்டு அந்த அல்வாவை இதில் கொட்டிடலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் இதை அப்படியே கொட்டிக்கலாம். இப்படி நம்ம ஆற விட்டுடணும். ஆறின பிறகு நாம் கட் பண்ணி எடுக்கலாம், இல்லை சும்மாவே இப்படியே வச்சுக்கலாம். அல்வா இந்த பக்குவத்தில் இருக்கணும், கையில் ஒட்டாமல். இப்போ இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
வாயில் வச்ச உடனே அப்படியே கரைஞ்சிக்கிட்டு ஓடுது. ரொம்ப ருசியாக ரேஷன் அரிசியில் செய்கிறது வருமா வராதாங்கிற சந்தேகமே வேணாம் உங்களுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு சுலபமாக செய்யக்கூடிய அல்வா நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ருசியாக நல்லாயிருக்கும். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு தொடர்ந்து கொடுங்க. பார்க்குறவங்க subscribe பண்ணுறதில்ல, தயவுசெய்து subscribe பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.